அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பார்த்து ஓட்டு போடுங்க, தயவுசெய்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க. அண்ட் ஓட்டு போடுறது முக்கியம். எப்பயுமே வாங்க, நம்ம ஊரில் ஒரு பிரச்சனை, நம்ம காலேஜில் ஒரு பிரச்சனை, நம்ம நண்பனுக்கு ஒரு பிரச்சனை, இல்லை நம்ம ஸ்டேட்டுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க கூட சேருங்க. நம்ம ஜாதிக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு மதத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறவங்க கூட சேராதீங்க.
காலத்தின் குரல் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா வர ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதை தொடர்ந்து பார்த்துட்டிங்கன்னா அனைத்து வாக்காளர்களும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கட்சிகளுக்கு வாக்களிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருப்பீங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்துட்டிங்கன்னா நோட்டாவுக்கு வாக்களிக்கலாம்னு இருப்பீங்க. அப்படி நோட்டாக்கு வாக்களிக்கலாம்னு இருக்கிற அந்த ஒரு சிலருக்கான வீடியோ தான் இது. இப்போ நோட்டானா என்ன, அதில் வாக்களிக்கிறதுனால மறுதேர்தல் நடைபெறுமா? அதாவது பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நோட்டாக்கு வாக்களிக்கிறதுனால அந்த தொகுதியில் நோட்டாவில் அதிக வாக்குகள் பெற்று நோட்டா வெற்றி பெற்றுட்டா அந்த தொகுதிக்கு மறுதேர்தல் நடக்குமான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா நோட்டான்ற நடைமுறை பார்த்துட்டிங்கன்னா வாக்குச்சீட்டு முறை இருக்கும் பொழுது ஃபார்ம் 17 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு படிவம் மூலியமா வாக்கு செலுத்திட்டு இருந்தாங்க நோட்டாக்கு. இதை தொடர்ந்து பார்த்துட்டிங்கன்னா 2013ஆம் ஆண்டு இவிஎம் இயந்திரங்களில் நோட்டாவை பயன்படுத்திக் கொள்ளலாம்னு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சது. அதைத் தொடர்ந்து அந்த ஆண்டே நடைபெற்ற சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட 5 மாநிலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நோட்டா வழிமுறை பயன்படுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பார்த்துட்டிங்கன்னா நாடு முழுவதும் இந்த நோட்டா வழிமுறை பயன்படுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து பார்த்துட்டிங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் 60 லட்சம் பேர் பார்த்துட்டிங்கன்னா நோட்டாக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 1.08% பேர் நோட்டாக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் 5,81,000 பேர் நோட்டாக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. மேலும் அதைத் தொடர்ந்து நடைபெற்ற 2019ஆம் ஆண்டு தேர்தலில் 65 லட்சம் பேர் பார்த்துட்டிங்கன்னா நோட்டாக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. ஆனால் பார்த்துட்டிங்கன்னா வாக்கு சதவீதம் 1.04% குறைந்தது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ பேர் நோட்டாக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்கல்ல, அப்போ நோட்டாக்கு வாக்கு செலுத்துறது நல்லது தானே? உச்ச நீதிமன்றமே உத்தரவு பிறப்பிச்சிருக்கு, அப்புறம் எதுக்கு நோட்டாக்கு வாக்கு செலுத்துறது தவறுன்றீங்க அப்படின்றீங்களா? நோட்டாக்கு வாக்கு செலுத்துறதுனால பார்த்துட்டிங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஏபிசி, அதாவது பார்த்தீங்கன்னா முதல் வேட்பாளர், இரண்டாவது வேட்பாளர், மூன்றாவது வேட்பாளர்னு சொல்லி ஒரு தொகுதியில் போட்டிடுறாங்க. அந்த தொகுதியோட மொத்த வாக்காளர்கள் பார்த்துட்டிங்கன்னா 100 பேர். இப்போ 100 பேர் வாக்களிக்கிறதுல முதல் வேட்பாளர்களுக்கு 30 பேரும், இரண்டாவது வேட்பாளருக்கு ஒரு 20 பேரும், மூன்றாவது வேட்பாளருக்கு ஒரு 15 பேர் வாக்கு செலுத்துறாங்க. மீதம் ஓட்டுகளை பார்த்துட்டிங்கன்னா நோட்டாக்கு வாக்கு செலுத்துறாங்க. இதனால என்ன நடக்குதுன்னா இப்போ முதல் வேட்பாளர் பார்த்துட்டிங்கன்னா 30 ஓட்டுகள் பெற்றிருப்பாங்க. இப்போ அந்த நோட்டாக்கு வாக்கு செலுத்தி இருக்கிறவங்க பார்த்துட்டிங்கன்னா மீதமுள்ள இரண்டாவது வேட்பாளரோ மூன்றாவது வேட்பாளருக்கோ வாக்கு செலுத்தும் பட்சத்தில் இரண்டாவது மூன்றாவது இருக்கும் கட்சிகள் பார்த்துட்டிங்கன்னா, அதாவது கட்சிகளோ சுயேட்சைகளோ அவங்க பார்த்துட்டிங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இதே பார்த்துட்டிங்கன்னா அதே தொகுதியில் இந்த 3 வேட்பாளர்களும் குறைவாக வாக்கெடுத்து NOTA வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த தொகுதியில் அதிக வாக்குகள் பெற்று வெற்றியடையும் பட்சத்தில் முதல் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா NOTA வந்துடும். இரண்டாவது இடத்துலையும் மூன்றாவது இடத்துலையும் ஒரு சில கட்சிகள் வரும்ல, அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாவது இடத்தில் இருக்கும் கட்சி தான் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுமே தவிர்த்து முதல் இடத்தில் உள்ள NOTA வெற்றி பெற்றதுனால் மறுதேர்தல் கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா பார்த்துட்டீங்க, இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்ட போறீங்க, 5 வருடங்கள் கஷ்டப்பட்டு அதற்கான பணம் சேகரிக்கிறீங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா 5 வருஷம் கழிச்சு நீங்கள் வீடு கட்ட போறீங்க, அதுக்கான நாள் வருது. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த வீடு கட்டுறதுக்கான ஒரு இன்ஜினியர் அவரை போய் நீங்கள் தேடுறீங்க. ஆனால் இன்ஜினியர் தேடுறப்ப பார்த்துட்டிங்கன்னா அங்கே எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா ஏமாத்துறவங்க, பணத்தை அதிகமாக வாங்கிக்கிட்டு தரத்தை கம்மி பண்ணுறவங்கன்னு இருக்காங்க. அதுக்காக நீங்கள் வீடு கட்டாமல் இருந்துருவீங்களா? இல்லை வீடு கட்டாமல் இருக்க முடியுமா உங்களுக்கு? அது மாதிரி தான் பார்த்துட்டிங்கன்னா ஒரு தொகுதியில் பார்த்துட்டிங்கன்னா எத்தனை வேட்பாளர் போட்டிடுறாங்க, சுயேட்சைகள் போட்டிடுறாங்க, இதெல்லாம் பார்த்து இதில் நீங்கள் யாரோ ஒருத்தருக்கு வாக்கு செலுத்தும் பொழுது பார்த்துட்டிங்கன்னா அந்த வேட்பாளர்களுக்கு அது உத்வேகத்தையோ அல்லது பார்த்துட்டிங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பையோ கொடுக்க உள்ளது. ஸோ பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நோட்டாக்கு வாக்கு செலுத்தாமல் உங்களுக்கு பிடிச்ச வேட்பாளருக்கோ அல்லது உங்கள் தொகுதியில் இதுக்கு முன்னாடி வெற்றி பெற்றிருப்பாங்க, அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் அவங்க வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்காங்களான்னு பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்துக்கு இப்போ புதுசாக பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் போட்டிடுவாங்க, இல்லைன்னா இது வரைக்கும் அதிகாரத்துக்கே வராதவங்க போட்டிடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இப்படி நீங்கள் சிந்தித்து வாக்களிக்கும் பொழுது பார்த்துட்டிங்கன்னா ஒருவரை போட்டியிடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐயம் இருக்கும். இப்போ நம்ம தேர்தல் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றோம்னா நம்ம மக்களுக்கு நல்லது செய்யலைன்னா அடுத்த தேர்தலில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு அடுத்த தேர்தலில் நமக்கு பார்த்துட்டிங்கன்னா வாக்களிக்க மாட்டாங்க, நம்மளை வெற்றி பெற வைக்க மாட்டாங்கன்ற ஒரு ஐயம் இருக்கும். அப்போ பார்த்துட்டிங்கன்னா நமக்கு தேவையான நலன்கள், நம்ம தொகுதிக்கு தேவையான தேவைகளை அனைத்தும் அவங்க செய்து கொடுப்பாங்க. ஸோ சிந்தித்து வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.